ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்குறோன்னா, நம்ம என் ஹஸ்பண்டு பேட்மிண்டன் ஆட போவார். அந்த இடத்துக்கு தான் பாப்பாவை கூட்டிகிட்டு போயிருந்தேன். அவள் வந்து பேட் எடுத்துகிட்டு நல்லா ஜாலியாக விளையாடிட்டு இருந்தா. எப்படி அடிக்கிறா பாருங்கள், என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தா. அப்புறம் நானுமே விளையாடிட்டு இருந்தேன். எனக்கு பேட்மிண்டன் ஆடி ப்ராக்டிஸ்லாம் இல்லை, எப்போயாவது அவர் கூட போகும்போது சும்மா நானும் அவரும் சேர்ந்து விளையாடுவோம். எப்படி விளையாடி இருக்கேன்னு பாருங்கள். ஃபஸ்ட் டைம்னால எனக்கு அந்த த்ரோ பண்ணுறது அதெல்லாம் ஒழுங்காகவே வரலை. ஆனால் ஏதோ விளையாடி இருக்கேன். <laughs> எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்புறம் பாப்பா வந்து அவங்க அப்பா கூட விளையாடிட்டு இருந்தா. அது எப்படி விளையாடி இருக்கா பாருங்கள். பாப்பா கூட விளையாடிட்டு இருந்தா. அப்புறம் ஜூஸ் கடைக்கு போயிட்டோம். பாப்பாவுக்கு வந்து லெமன் ஜூஸு, எனக்கு வந்து பட்டர் ஜூஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். லெமன் ஜூஸ் அவள் விரும்பி குடித்தா. நான் வந்து பட்டர் ஃப்ரூட் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் சிக்கன் கடைக்கு போயிட்டோம். அங்கே வந்து வெளியே இந்த மாதிரி வச்சுருந்தாங்க. முயல் இருந்தது. அதை பார்த்துட்டு அவள் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டா. முயல் பார்த்துட்டு அங்கே வச்சுருந்தாங்க சிக்கன் கடையில். அப்புறம் அவள் போய் முயல்கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டா உட்காந்து. என்ன பேசுகிறான்னு தெரில, ஏதோ பேசுகிறா முயல்கிட்ட. என்ன பண்ணுற, சாப்பிட்டியா அப்படின்லாம் கேட்டுட்ருக்கா. அப்புறம் திருப்பியும் அந்த காடை கிட்ட வந்து பார்த்துட்ருக்கா. முயல் ரொம்ப பிடிச்சிருச்சு அவளுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், வெளியே போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். எங்கெங்கே போகணுன்றத காமிச்சிருக்கேன் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.
நானு
ம்.
ஐ பேண்ட் பேசி ஊற்றி வந்துட்டேன். என்ன ஓட்டு வரேன்.